சுப்புரத்தினம், 4 பேர் பேசினதையும் கேட்டீங்க. ஓபிஎஸ்ல அவர் ஒருத்தர் தான், உங்களை கூட அவர் அந்த பக்கம் கணக்குல சேர்க்கல, இந்த பக்கம் கணக்குல தான் சேர்த்து பேசுறாரு. ஒத்த நபர் அவரு, நாங்க தான் பலமா இருக்கோம். அதாவது இப்போது இருக்கிற அதிமுக, இபிஎஸ் அதிமுக பலமாக இருக்கிறதுன்னு. அப்ப நீங்க யாருக்காக சண்டை செய்றீங்கிறதே தெரியலையே. இப்ப நீங்க ஒத்த ஆளா இருந்துகிட்டு
எங்கள் சார்பில் நீங்களே பதில் சொன்னீங்க. அவங்க ஒத்த ஆள் இல்லைங்க, அவங்க சைட்லேருந்து ரெகுலர் இல்லை கரெக்ட்.
நான் வந்து வாதத்துக்கு கேட்கறேன். இங்கேயே 4-5 பேர் வரீங்க, உங்க முன்னாடியே நான் போய் அவர் ஒத்தவர் நபர் நான் கேட்க முடியும். நீங்க இருக்கிறீங்க, உங்களோட மாதிரியே நிறைய பேர் இங்க வர்றாங்க.
இல்லைம்மா,
இப்ப புகழேந்தி இருக்கிறாரு, நாஞ்சில் கோலப்பன் வர்றாரு, இப்படியானவங்க அவர் தேனி கண்ணன் இருக்காரு. இப்படி நாங்களுமே இப்ப விரல் விட்டு சொல்ற மாதிரி தானே இருக்கு.
இல்லைம்மா,
உங்க பக்கம் யார் இருக்காங்கன்னு எங்களுக்குமே இப்ப நீங்க தேர்தல் தானே சொல்ல போகுது.
அதான் அதாவது இதுவரையிலையும் அண்ணன் பொன் வில்சன் அவர்களும் அண்ணன் கேசிபி அவர்களும் பேசினது ஒரு இந்த தலைப்பை ஒட்டி அப்ஜெக்டிவாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதை ரொம்ப த்ரெட்பார்னு சொல்லுவோம்ல, ரொம்ப அழகாக விரித்து பேசிகிட்டு இருந்தாங்க தலைப்பை ஒட்டி. திரு அருமை சகோதரர் பொங்கலூர் மணிகண்டன் வந்து இதை வந்து ஓபிஎஸ் இபிஎஸ்ங்கிற ஃபைட் மாதிரி ரொம்ப பர்சனல் அட்டாக்காக கொண்டு போயிட்டார். சரிங்களா? இப்போ நானும் அப்ஜெக்டிவாக பேசலான்ட்டேன், பர்சனலாக. இப்போ அவர் சொன்னதுக்கு ஒரே ஒரு பதில்மா, எங்கள் இதில் வந்து ஓபிஎஸ் அண்ணன் இப்போ நாங்கள் தனி அமைப்பு தனியாக வந்த பின்னாடி 75 மாவட்ட செயலாளர்கள் போட்டிருக்கோம் கிளைக்கழகத்தில்.
எந்த கட்சியா நீங்க எப்படி வந்திருக்கிறீங்க இப்ப தனியா?
ஆமாம், எங்களை அவங்க நீக்கிட்டதாக சொல்கிறாங்க. இன்றைக்கும் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டில் முந்தா நாள் வந்து நீதியரசர் சதீஷ்குமார் கோர்ட்டில் வந்து கொடி சின்னத்தை பற்றி வழக்கு வந்தது. மூத்த வழக்கறிஞர் அருமை அண்ணன் வந்து அரவிந்த் பாண்டியன் பேசுகிறப்ப 1.5 மணி நேரம் ஆர்கியூ பண்ணார். மிக தெளிவாக சொல்கிறாரு, வெப்சைட்டில் 2021 டிசம்பர் அமைப்பு தேர்தல் ரெட்டை ஓபிஎஸ் அண்ணன் இபிஎஸ் அவர்களும் ஒற்றை வாக்கில் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒருங்கிணைப்பாளரும் இணை ஒருங்கிணைப்பாளரும் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களிருந்து நடத்திய கிளைக்கழகம் முதல் தலைமை கழகம் வரையில் நடத்திய அந்த பதவிகளும் பொறுப்பாளர்கள் பட்டியலும் தேர்தல் ஆணையத்தில் ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு கருத்து வேறுபாடு ஏற்பட்டதன் காரணமாக திரு இபிஎஸ் அவர்கள் ஒற்றை தலைமை என்று பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது. அத்தனை வந்து என்னன்னு போட்டிங்கன்னா, திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தப்ப ப்ரொசீடிங்ஸ் நம்பர் 56/1ங்கிறதுல டிஸ்பியூட்டுங்கிற ஹெட்டில் தான் எலெக்ஷன் கமிஷன் வந்து அவருக்கு வந்து பதில் அனுப்பிச்சிருக்கு. டிஸ்பியூட்டுங்கிற ஹெட்டில் Secretariat of the Election Commission of India. இப்போ அதவே பேஸ் பண்ணி தான் அதே ப்ரொசீடிங்ஸ் நம்பர் 56ங்கிறத கோட் பண்ணி தான் இந்த சூரியமூர்த்திக்கு அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. Because அந்த டைட்டில் டிஸ்பியூட்டுங்கிறது தாவாக்கு உரியது. எனவே வந்து இருவர் தேர்வும் வந்து இன்றைக்கு வெப்சைட்டில் அவர் அன்னை ஒருங்கிணைப்பாளர் என்று ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிறது, ஒரு பொதுச் செயலாளர் என்று ஆவணப்பட்டிருக்கிறது. இதற்கு உச்ச நீதிமன்றமே என்ன சொல்லுதுன்னா, இது வந்து ஒரே ஒரு மட்டும் நான் இல்லைம்மா, இது இந்த வரி ஒரு பொருத்தமாக இருக்கு.
சரி, இப்ப நீங்க வந்து
An early decision is required and necessary in a case of this நேச்சர்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிட்டேன். நான் என்ன சொல்லுன்னா, ரெண்டு எந்த பார்ட்டியுமே அட்ஜர்ன்மெண்ட் வாங்காமல் ஓஎஸ்ன்னு சொல்லக்கூடிய மூல வழக்கில் இதை வந்து விரைந்து முடிக்க வேண்டும். எதிர்த்தரப்பு எடப்பாடி பழனிசாமி தரப்பு 3 வாரங்களில் பதில் தாக்கல் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மூல வழக்கின் தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்பு. இதுவரையில் வழங்கப்பட்டதுன்னா இடையீட்டு மனுக்கள் இன்டர்லோகேட்டரி பெட்டிஷன்ஸில் வழங்கப்பட்டது தான். அதனால் வந்து நாங்கள் எங்களுக்கு ஒருங்கிணைப்பாளர் என்று சொல்லிக் கொள்வதற்கு முழு அதிகாரம்.
சரி, இப்ப எப்படி சின்னத்துல நிக்க போறீங்க? அது ரொம்ப முக்கியம் இல்லையா?
என்னமா இல்லை நாங்கள்
இப்ப அவங்க வந்து உங்களை வந்து நீதிமன்றத்துல வந்து ஒரு வழக்கு வந்தது, நீங்க சொல்ற இடையீட்டு மனுக்கள் என்னால புரிந்து கொள்ள முடியுது. மூல வழக்கு இருக்கு, இது எல்லாமே வந்து அதுக்கு இடையீட்டு மனுக்கள், புகார் மேல புகார், மனுக்கள் மேல மனுக்கள், எல்லாமே நிறைய இம்ப்ளீடெல்லாம் போச்சு, அதெல்லாம் எனக்கு புரிந்து கொள்ள முடியுது.
ம் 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 ஓகேம்மா.
ஆனால் அதுல ஒன்று தான் நீங்க வந்து கட்சி சின்னம் கொடி எதையுமே பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு ஒரு வழக்கு, அதுல தீர்ப்பு வந்து உங்களுக்கு எதிராக தானே வழங்கியிருக்கு நீதிமன்றம்.
ஆ ஆமாம், அந்த தீர்ப்பை எதிர்த்து தான் நாங்கள் வந்து இப்போ வந்து போயிருக்கோம்மா.
போயிருக்கீங்க. ம் ம்
அதுதான் விசாரித்து இது வந்து ஒத்தி வச்சுருக்காங்கம்மா, விசாரணை ஒத்தி வச்சுருக்காங்க.
ம்
அது தற்காலிகமானது. அந்த
எலெக்ஷனுக்குள்ள அதுக்கும் தீர்ப்பு வரும்னு தெரியாதுல்ல. அப்ப நீங்க உங்களுடைய
ஆமாம், இது வந்து சின்னத்தை பொறுத்தவரை எலெக்ஷன் கமிஷன் தான் ஃபைனல் அத்தாரிட்டி, எலெக்ஷன் கமிஷன் தான் ஃபைனல் அத்தாரிட்டி.
ஆமா ஆ
இப்போது நாங்கள் சொல்கிறோம், அவர் புகழேந்தி அண்ணன் சொன்ன இவர் நம்முடைய கேசிபி சொன்ன மாதிரி சின்னத்தை முடக்கணுங்கிறது எங்களுக்கு எண்ணமே கிடையாதுமா. சின்னத்துக்கு நாங்கள் உரிமை கோரி நாங்கள் நிச்சயமாக தேர்தல் ஆணையத்தை அணுகுவோம். தேர்தல் ஆணையம் எடுக்கக்கூடிய முடிவுக்கு கட்டுப்படுவோம் சட்ட ரீதியாக.
ம் சரி, இப்ப ரெட்டை இலை உங்களுக்கு எப்படி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அவங்க பொதுக்குழு செல்லும்னு அவர் என்ன பதில் மனுவில் சொல்லியிருக்காரு? உச்சநீதிமன்றத்தை சொல்லியிருக்கிறாரு.
ரொம்ப அழகாக பதில் மனு.
அவங்க கிட்ட ரெட்டை இலையை கொடுத்துட்டாங்கன்னா நீங்க இவ்வளவு நாளா பண்ண சட்ட போராட்டம்லாம் என்ன ஆகும்?
ஆமாம், நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம்னா, இந்த சூரியமூர்த்தி மனு பேஸ் பண்ணியோ அல்லது நாங்கள் சின்னத்தை கேட்டு இது பண்ணுறப்ப ஒரு சம்மரி ட்ரையல் மாதிரி நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து அவங்கெல்லாம் திரு டிடிவி தினகரன், திரு எடப்பாடி இபிஎஸ், சசிகலா மேலாம் ஒன்றா இருந்தப்போ ஆர்கே நகர் எலெக்ஷன் உங்களுக்கு தெரியும்.
ம்
நாங்கள் வந்து சின்னத்தை கேட்டு முறையீடு பண்ணப்போ சம்மரி ட்ரையல் நடத்தப்பட்டது. அன்றைக்கு திரு மனோஜ் பாண்டிய அண்ணன் கூட நானே வழக்கறிஞராக இருந்து கலந்துக்கிட்டேன். அது மாதிரி சம்மரி ட்ரையல் நடத்தப்பட்டது, அன்றைக்கி சின்ன ஃப்ரீஸ் பண்ணப்பட்டது அன்றைக்கு இருந்தது. எனவே நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, தேர்தல் ஆணைய வெப்சைட்டில் இன்னும் ஒருங்கிணைப்பாளர்னு இருக்கார், அவர் பொதுச் செயலாளர் இருக்கார், அவருக்கு எந்த அளவு உரிமை இருக்கோ அதே உரிமை எங்களுக்கு இருக்குது. எங்களுடைய கோரிக்கையை கனிவுடன் பரிசீலனை பண்ணுங்கன்னு கேட்போம். அவங்க என்ன முடிவு சொல்கிறாங்களோ அதை நாங்கள் ஏற்றுட்டு போகிறோம். இதுதானே, that will be logic.
அப்ப ஒருவேளை வந்து உங்கள் தரப்பும் அவங்க தரப்புக்கும் இரண்டு பேருக்கும் வந்து டிஸ்பியூட் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு வாதத்திற்கு தான் நான் கேட்கிறேன்.
ஓகேம்மா.
அப்ப முடக்கணும், அப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, நாங்க முடக்கணும்லாம் ஆசைப்படல, ஈரோடு இடைத்தேர்தல் அதை தானே சொன்னீங்க, அந்த பெயர் எங்களுக்கு வந்துட வேண்டாம்னு. ஈரோடு இடைத்தேர்தல்ல ரெட்டலை சின்னத்தை அவங்களே நிக்கட்டும் அவங்களே பாத்துக்கட்டும்னு சொன்னீங்களா, அப்படி சொல்லிடுவீங்களா? அதை தான் வில்சன் கேட்டாரு. யார் அவை தலைவர்னு அன்னைக்கு டிஸ்பியூட்டுக்கு வந்திருக்க வேண்டியதானே, ஏன் விட்டு கொடுத்துட்டு போனாங்க அப்படின்னு கேட்டாரு.
இல்லைம்மா, அன்னைக்கு வந்து அவைத்தலைவர் வந்து ரெண்டு பேர் இது கேட்ட பொதுவான நபராக அவர் வந்து ஒரு மீடியேட்டர் மாதிரி நியமிக்கப்பட்டு, அட்ஜுடிகேட்டர்னு சொல்லுவோம் லீகல் லாங்குவேஜில், நியமிக்கப்பட்டு ரெண்டு பேரில் யாருன்னு கேளுங்க. எங்கள் சைடு கருத்தவே கேட்காமம்மா, இது நடந்த உண்மை, எங்கள் சைடு கருத்தை கூட கேட்காம அவர் வந்து இபிஎஸ்சியோட வேட்பாளருக்கு பரிந்துரை பண்ணிட்டார். சரிங்களா? அதற்கு பிறகு நாங்கள் அதை வந்து பிரச்சனையாக்க எடுத்துகிட்டு போவோம். கிளைம் பண்ணுறப்ப எங்கள் ஒரு நிர்பந்தம் வந்தது.
எது இவங்க வெளிப்படையாக தான் பிஜேபியில் இருந்தே இதை வேணாங்க, இது கொங்கு மண்டலம், இபிஎஸ்க்கு நல்ல ஹோல்டு இருக்குன்னு சொல்கிறாங்க, நீங்களும் தினகரன் போட்டியிலிருந்து விலகிட்டால் நிச்சயமாக பொது எதிரியாக இருக்கக்கூடிய திமுக வீழ்த்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனவே வந்து
அப்பயும் அன்னைக்கு பாஜக தான் உங்களை டைரக்ட் பண்ணாங்களா?
இல்லை, நாங்கள் அவங்களோட தானே இதில் இருக்கோம். அம்மாவின் மறைவிற்கு பிறகு ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கெல்லாம் அம்மா இப்போ நானும் என் தம்பி சண்டை போட்டுக்கிறோம், நடுவில் நீங்கள் பார்க்கக்கூடிய நெய்பராக இருந்தால் நீங்கள் தான் சொல்லுவீங்க, அப்பா என்ன இப்படி பண்ணிக்க, அந்த மாதிரி தாம்மா இது.
ம் ம் ம்
எந்த ஒரு any tussle for that matter, நீங்கள் எந்த பிரச்சனைனாலும்
ம் இப்ப நீங்க சொல்ல வர்றது ஓபிஎஸ்க்கும் இபிஎஸ்க்கும் இடையில நடக்கிறது சகோதர சண்டை மட்டும்தான்.
இல்லைம்மா. என்ன அரசியலில் எதுவும் நடக்கலாமா?
ம்
அரசியலில் எதுவும் இப்போ அம்மாவும் ஜானகி அம்மையாரும் நடந்துக்கிட்டு அந்த ஜெயஜா காலத்தில் ரொம்ப கடுமையாக போச்சுமா. அந்த இதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது, ஏன்னா மறைந்த தலைவர் கூட சொல்கிறோம். ஆனால் என்னென்னா அம்மா வந்து அன்னை சொன்ன மாதிரி அன்னைக்கு வந்து தேர்தல் தான் இதுக்கு முடியுமா, நல்ல ஒரு கருத்தை சொன்னார். இப்போ யார் எந்த இயக்கத்தில் நான் தலைவனா நீ தலைவனான்னு சொல்கிற இயக்கத்தில் ஒரு பொது தேர்தல் தாம்மா அதுக்கு விடை கிடைக்கும். நாங்கள் இதைத்தான் திரும்ப திரும்ப சொல்லிட்டு வர்றோம், ஒரு பொது தேர்தல் நடக்கட்டும். திரு இபிஎஸ் அவர்கள் எம்எல்ஏக்கள் சப்போர்ட்டு, நீங்கள் சொன்ன மாதிரி இருவரும் ஒருவரும் ஒன்றாக இருந்து நடந்த தேர்தல் பொது தேர்தல், எம்எல்ஏக்கள் சப்போர்ட்டு, இருவரும் ஒன்றாக இருந்து அமைத்த பொதுக்குழு, அந்த பேக் அவரை சப்போர்ட்டு, அவருக்கு மெஜாரிட்டி இருக்குது.
ம் வேல்யூ ஆடடா, ஒற்றை வாக்கில் தேர்வு செய்யப்பட்ட இரட்டை தலைமை.
ஆமாம்மா, ஆமாம், இல்லை ஆமாம்,
அப்படியெல்லாம் இருந்தது கடந்த காலம். ஆனால் இந்த தேர்தலில் ரெண்டு பேரும் தனித்தனியா நிற்கும் போது அவங்களுக்கு தான் எட்ஜ் இருக்குன்னு தானே வந்து எல்லாரும் சொல்றாங்க.
இல்லை ஆமாம் ஆமாம், இப்படி தான் நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்.
உங்களுக்கான எட்ஜ் எங்க இருக்கு?
திரு டிடிவி தினகரனை கூட நம்ம 2020-21 சட்டமன்ற தேர்தலில் லீலா பேலஸ் ஹோட்டலில் விடிய விடிய பஞ்சாயத்து நடந்துச்சு. உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா வந்து வேணாங்க, ஒன்றுபட்ட அதிமுக தான் ஸ்ட்ராங் டிஎம்கே அலையன்ஸை எதிர்கொள்ள முடியும், உங்கள் ஓட்டு ட்ரெடிஷ்னல் ஓட்டு ஸ்பிளிட் ஆகக்கூடாது, ப்ராக்டிக்கலான தேர்தல் வந்தால் வெற்றி தான் முக்கியம். ஏன்னா அன்றைக்கி அண்ணன் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர், இபிஎஸ் இணை ஒருங்கிணைப்பாளர், அவர் முதல்வர், இவர் துணை முதல்வர். அந்த அடிப்படையில் எனவே வந்து திருமதி சசிகலா அம்மையார் தினகரனை சேர்த்துக்கலாங்க, அப்போ தான் வந்து நம்ம எதிர்கொள்ள முடியும்னு சொன்னப்போ இது ஓபிஎஸ் தான் அந்த ஃபார்முலா. நான் அவர்களால் பாதிக்கப்பட்டவன், முதலமைச்சர் பதவியில் இருந்தவன், அதற்கு பிறகு வந்த சூழல் தான். இருந்தாலும் களத்தை எதிர்நோக்கிற பொழுது, யதார்த்தத்தை பார்க்கும்பொழுது எல்லாரும் சேர்ந்து வைப்போம் அப்படின்னு சொன்னப்போ திரு இபிஎஸ் அவர்கள் மறுத்து விட்டார்கள். என்ன நடந்துச்சு? 45 தொகுதிகளில் ஆமாம் ரொம்ப ஸ்டபனாக இருக்கு.
இன்று வரைக்கும் அவர் ஸ்டப்பனா இருக்கிறாரு, மறுத்து தான் இருக்காரு. அப்புறம் நீங்க திரும்பி திரும்பி அதை ஒட்ட வைக்க எப்படி பாக்குறீங்க?
ஆமாம் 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 ரொம்ப அவரோட அந்த ரிஜிட் நேச்சரை நாங்களும் பாராட்டுறோம். ஆனால் வந்து அதனால் ஏதாச்சும் பலன் கிடைக்குமே, what is the ultimate benefit has got politically?
இந்த எலெக்ஷன்ல நாங்க வந்து எய்ம் பண்றோம், கோல் அடிச்சு காமிப்போம்ன்றாங்கல்ல அவங்க.
இருமா, நான் உங்கள் கேள்விக்கு அழகா நான் சொல்கிறேன். அப்படித்தான் திரு தினகரன் அவர்களை நம்ம ரொம்ப ரொம்ப இதாக நினச்சான். We were attaching scant regard to his personality. ரொம்ப சாதாரண நினச்சேன். 45 தொகுதிகளில் திரு தினகரன் வாங்கிய ஓட்டுகளினால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி வாய்ப்பு இழந்தது. அதனால் அமைய வேண்டிய ஆட்சி பறிபோனது. இது வரலாற்று உண்மை. எனவே இப்பொழுது மிக தெளிவாக நாங்கள் இருக்கிறோம். யார் தலைவருங்கிறது பொது தேர்தல் வந்திருக்கிறது, நாடாளுமன்ற பொது தேர்தல். அவர் மெகா கூட்டணி அமைப்பேன் என்று வெளியே போனார். எந்த அளவுக்கு
இல்ல, இப்ப நீங்க தனியா இருந்தீங்கன்னா கூட நாளைக்கு உங்க ரெண்டு பேருக்குள்ள யாருக்கு சின்னம் அப்படிங்கிற சிக்கல்ல தனித்தனியா நிக்கிறீங்கன்னு.
சித்தாந்த முரண்படி அவர் வைக்கிறாரு. நாங்க பாஜகவோட நிக்கல, நாங்க தனியா தான் நிக்க போறோம்ன்றாரு. நீங்க பாஜகவோட இருக்கீங்க. இப்ப அதிமுகவினர் எப்படி முடிவு பண்ணுவாங்க?
ஆமாம், நான் கேட்குறேம்மா, இதே சித்தாந்தத்தோடு தான் பாஜக அன்றிலிருந்து இருக்கிறது. அது உருவான காலத்திலிருந்து திரு வாஜ்பாய் அவர்கள், அத்வானி அவர்களும் ஆர்எஸ்எஸ்லேருந்து ஸ்பிளிட் பண்ணி அரசியல் கட்சியாக உருவாக்கின காலத்திலிருந்து அதே சித்தாந்தத்திலிருந்து அவங்க வர்றாங்க. அன்றைக்கு நம்ம வந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில், 2020 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சப்பெல்லாம் அன்னைக்கு என்னம்மா சித்தாந்தத்தை விட்டுட்டு தான் ஒத்துக்கிட்டேன் வச்சோம்மா.
ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகலன்னு சொல்றாங்கல்ல.
நோ நோ நோ, அது கிடையாதுமா. அன்றைக்கு நம் 4.5 ஆண்டு காலம் 11 மெடிக்கல் காலேஜ் நான் வாங்கினோம்னு இன்னைக்கு திரு இபிஎஸ் அவர்கள் தன்னுடைய ஆட்சியின் சாதனையாக சொல்கிறார் என்றால், அன்றைக்கு ஆண்ட மத்திய அரசினுடைய உதவி இல்லாமல் நிச்சயமாக எதுவும் நடந்திருக்காது. இன்றைக்கு அங்கே என்ன நடந்துச்சுன்னா, இப்பொழுது அவர்கள் சொன்னது, திரு இபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டத்துக்கு போனப்போ அவங்க மறுநாள் திரு அமித்ஷா அவர்களை சந்திச்சவர்கள் சொன்னது ஒன்றுபட்ட அதிமுக. நீங்கள் போன தடவை சொன்னப்போ நான் கேட்கல, நீங்கள் கேட்கல. இப்பொழுது நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தல் எங்களுக்கான தேர்தல், அங்கே வந்து திமுக வலுவாக இருக்குது, இன்டாக்டாக கூட்டணி வச்சிருக்கு, அதனால ஓபிஎஸ் தினகரன் எல்லாத்தையும் சேர்த்துக்கோன்னு சொன்னது தான். அதற்கு இவருக்கு உடன்படாமல் செகண்ட் லைன் லீடர்ஸ் சொல்கிறப்ப அவங்க போய் தனித்தனியாக திரு பியூஷ் கோயலை சந்திக்கிறாங்க மத்திய அமைச்சர். அவரும் அதவே வற்புறுத்தி சொன்னதன் காரணமாகத்தான் அந்த ஒரு செய்திக்கு, அந்த ஒரு ஏற்பாட்டிற்கு உடன்படாமல் தான் இப்பொழுது சித்தாந்தத்தில் ஏதோ இல்லைம்மா, சித்தாந்த முரண்பாடு என்பது சித்தாந்த நான் தயவுசெய்து சொல்லிடுறேன் இந்த
இல்ல, கடந்த முறை வந்து போன எலெக்ஷன்ல வந்து டிடிவியை மட்டும்தான் சொன்னார் அவரு. இப்ப வந்து 2 ஸ்பிளிட் ஆயிருச்சு.
ஆமாம் நான் சொல்லிடுறேம்மா, சித்தாந்த முரண்பாடு என்பது சந்தர்ப்பவாதம், அது சித்தாந்த முரண்பாடு அல்ல. அவர்கள் சொன்ன செய்தியில் உடன்பாடு இல்லாத காரணமாக வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் சூழலுக்கேற்ப சொல்வது வழக்கம். அந்த அடிப்படையில் அவர் ஒரு காரணத்தை கண்டுபிடித்திருக்கிறார். இன்னைக்கு சிஏஏ நிறைவேற்றணும்னா பட்டியல் போடுறாங்களே, உங்கள் எம்பிக்கள் எப்படி ஓட்டு போட்டாங்க, இவங்க மட்டும் அப்ஸ்டைன் ஆகியிருந்தாங்கன்னா இந்த சட்டமே நிறைவேறிக்காதுங்கிற அடிப்படையில் நீங்கள் கேட்கலாம், நீங்கள் தானே இருந்தீங்கன்னு. ஆமாம், accountability can be fixed upon us also, but நாங்கள் அதே ஸ்டாண்டில் தான் இருக்கோம். அன்றைக்கு என்ன சொன்னோமோ அன்றைக்கு நல்லதோ கெட்டதோ நாங்கள் ஆதரித்தோம். ஆனால் ஒரு முறை சித்தாந்த ரீதியாக முரண்படுகிறவர் அன்றைக்கு இவ்வளவு பெரிய நாடே பெரிய அளவுக்கு இதுக்கு எந்த அளவு ஆதரவுக்கோ அதை விட அதிக அளவு எதிர்ப்பு இருக்கிறது, நாம் வெளிப்படையாக பார்க்கிறோம். அந்த நிலையில் வந்து ஆதரித்த பொழுது, அது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் இன்றைய முதலமைச்சர் இதை எதிர்த்து தீர்மானம் கொண்டு வந்த பொழுது, திரு இபிஎஸ் அவர்கள் வெளிநடப்பு செய்த பொழுது சித்தாந்தம் எங்கள் காற்றிலுக்கு பறக்க விடப்பட்டதா? அது சந்தர்ப்பவாதம். எனவே வந்து நாங்கள் தேர்தல் களத்தை நாங்கள் வலிமையோடு எதிர்கொள்வோம். எங்களுடைய பலம் என்ன என்பதை நிச்சயமாக நிரூபிப்போம். அதற்கு பிறகு நீங்கள் என்னை நிச்சயமாக விவாதத்துக்கு அழைக்கிற பொழுது என்னை பாராட்டுவீர்கள்.
பேசலாம் பேசலாம்.
<laughs>